நிறுத்து நிறுத்து நிறுத்து, எல்லா வண்டியும் நிறுத்து. காலை நேரத்திலேயே களமிறங்கிய ஸ்பெஷல் போலீஸ் ஒரு வண்டியை விடாமல் மடக்கி அதிரடி காட்டிய பரபரப்பு.
புரிஞ்சுக்கிட்டீங்களா? இதுக்கு வந்து டெசிபல்னு சொல்லுவோம். டூ வீலருக்குலாம் எண்பதுக்குள்ள இருக்கணும், புரியுதுங்களா? உங்களை மாதிரி ஆட்டோவுக்கு வந்து எயிட்டி டூ இருக்கணும், கார்களுக்கு எயிட்டி ஃபைவ் இருக்கணும். இதே இது பெரிய ரக வாகனங்கள் அவங்களுக்கு வந்து தொண்ணூறு, லாரி அவங்களுக்கு எல்லாம் தொண்ணூத்தி ரெண்டு, இதுக்கு மேல இருக்கக்கூடாது. இதனால வந்து உங்களுக்கு அபராதங்கள் மினிமம் ஆயிரம் ரூபாயும் அதிகபட்சம் பத்தாயிரம் ரூபாயும் உங்களுக்கு விதிக்கப்படும். இது வந்து ஒரு பொல்யூஷன். எப்படி ஒரு வாட்டர் தண்ணிக்குள்ள ஒரு மாசுவை போட்டுறோம், அதே போல வாட்டர் பொல்யூஷன் மாதிரி ஏர் பொல்யூஷன் மாதிரி புகை, அதிக புகை கக்கிட்டு போனா அது வந்து ஏர் பொல்யூஷன், புரியுதுங்களா? அது மாதிரி இது வந்து நம்மளுக்கு வந்து நாய்ஸ் பொல்யூஷன், சத்தத்து மூலியமா ஏற்படுத்தக்கூடியது. அதனால நீங்க தயவு செய்து யாருமே என்ன உங்களுக்கு வாகனத்துக்கு பெர்மிட் பண்றாங்களோ, ஆர்டிஓல இருந்து பெர்மிட் பண்றாங்களோ அந்த ஹார்ன் தான் நீங்க யூஸ் பண்ணணும், அதுக்கு மேல யூஸ் பண்ணக்கூடாது, புரியுதுங்களா? இதனால உங்களுக்கு வந்து ஃபைன் பண்ணி உங்க வாகனத்தை கொண்டு போய் நிறுத்துறதுக்கு வரைக்கும் அதிகாரம் இருக்கு.
மதுரை காளவாசல் பகுதியில காலை நேரத்திலேயே மதுரை மாநகர காவல்துறை மற்றும் வட்டார போக்குவரத்து அலுவலர்கள் இணைந்து போக்குவரத்து மோட்டார் வாகன சட்டப்படி நிர்ணயிக்கப்பட்ட அளவை விட அதிக ஒலியை தரக்கூடிய ஹாரன்களை பயன்படுத்திய வாகனங்களுக்காகவே ஸ்பெஷலான வாகன சோதனையில ஈடுபட்டு அப்படி அதீத ஒலியை தரக்கூடிய வாகனங்களை தடுத்து நிறுத்தி அபராதம் விதித்ததோடு மட்டுமல்லாம இது மாதிரியான ஹாரன்களை பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு எச்சரிக்கை விடுத்து அறிவுரையும் கூறப்பட்டிருக்குது.
இந்திய குடிமகனாகிய நான் வாகனத்தை இயக்கும் பொழுது கவனமாகவும் பொறுமையாகவும் இயக்குவேன். அரசு நிர்ணயிக்கப்பட்ட சத்தங்களை மட்டுமே எனது வாகன ஒலிப்பானில் பயன்படுத்துவேன். இதனால் நாட்டுக்கும் நாட்டு மக்களுக்கும் அரசுக்கும் கட்டுப்பட்டு வாகனத்தை பொறுமையாகவும் கவனமாகவும் போக்குவரத்து விதிகளை பின்பற்றி இயக்குவேன் என்று எனது மனசாட்சியின்படி உறுதிமொழி ஏற்கிறேன். ஜெய்ஹிந்த், வாழ்க தமிழ். நன்றி.